அன்பானவர்களே, இன்று வந்து புனித வெள்ளி, that means good Friday, ஓகேங்களா? அங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள். ஆமாம், இயேசுநாதர் இருக்காருங்களா? பக்கத்தில் புத்தர். அப்புறம் பாருங்கள், யார்? நம்ம தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன். நீங்கள் பார்க்குற அந்த ஃப்ரேமிங் வந்து இன்றைக்கி நேற்று இல்லைங்க, ஆல்மோ ஆல்மோஸ்ட் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக அது செய்யப்பட்ட ஃப்ரேமு. ஆமாம், அவர்கள் வழியில் தான் பார்த்தீங்களா, இயேசுநாதர் இருக்காரா, புத்தர் இருக்காரா, எம்ஜிஆர் இருக்காரா, அவர்கள் வழியில் தாங்க நான் வந்து ஆக்சுவலி நான் வந்து ஆமாம் நான் வந்து வாழ்ந்துன்னு இருக்கேன், ஓகேங்களா? அவருடைய வழியில் தான் நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் என்னமோ தெரியல, நான் வந்து எப்போவுமே வந்து புண்படும் மாதிரியே எல்லாரையும் பேசுகிறனோ என்னமோ எனக்கு தெரியல. But anyway my dear beautiful peoples, கொஞ்சமாவது மனிதகுமாரன் நம்ம பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார், அவரை மனதில் நினைத்து கொள்வோமா? அன்பானவர்களே, குட் மார்னிங். அப்புறம் அந்த இந்த இன்ஸ்டாவில் யூடியூப்பில் எல்லாம் கமெண்ட் போடுறீங்களே, அது ஸோ thanks. ஏன்னா நல்லா போகுது, சப்போர்ட் பண்ணுறீங்க. அது இந்த யூடியூப்பில் யாரும் ஒன்றும் பெருசாக வந்து நீங்கள் ஆமாம் காட்ஃபாதர் நீங்கள் நல்லா இருக்கணும், செம்மையாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும்னு தான் கமெண்ட் போடுறாங்க. ஆனால் இன்ஸ்டாவில் செமையாக அந்த பசங்க அந்த ஒன்றுக்கு ஒன்றுத்துக்கு வந்து எட்டு வயதுக்கு கீழே இருக்கிறவர்கள் உத்தமர்கள், அதுக்கு மேலே எல்லாம் பண்ணி மாதிரி பிந்து பீத்துன்ற பசங்கன்னு திட்டுறாங்க. அது கொஞ்சம் கழுவி ஊற்றுறானுங்க. நீங்கள் கருத்தெல்லாம் நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் பேட் வேர்ட்ஸ் தான் நிறையா இருக்குது அப்படின்றானுங்க. எது எப்படியோ பேட் வேர்ட்ஸோ குட் வேர்ட்ஸோ, ஆனால் பேட் டச் கூடாது தம்பி. பாப்பாங்க, சின்ன பாப்பாங்க, மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்க பாப்பாங்க, போயிட்டு இங்கே தொடுற அங்கே தொடுற, ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற, கூட்டின்னு போய் பாலியல் பண்ணி கொன்று போடுறான். அவங்க அப்பனுங்க கேட்க மாட்றான், அரசாங்கமும் கேட்க மாட்றான். அதான் நான் கேட்குறேன், அதான் நான் திட்டுறேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, தொடர்ந்து இதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு புரியும். ஏங்க இது வந்து ஒரு மணி நேரம் வீடியோலாம் கிடக்குதுங்க யூடியூப்பில், எவங்க பார்க்குறான்? பா என் வீடியோ ஆமாம் இருபதாயிரம் வீடியோ மேலே போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் அவங்க பார்த்துட்டாங்க, முழுசாக பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்க, பெரிய ஸ்காலர் ஆகிடுவான். அப்புறம் நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, இப்போ ஒரு பெற்றோர் வந்து என்ன பண்ணுறாங்க, பிள்ளைய வந்து மாடு மேய்ச்சி விவசாயம் பண்ணின்னு வச்சுங்களேன், லட்சக்கணக்கில் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணி அவனை படிக்க வைக்கிறான். படிக்க வைக்கிறதுக்கு முன்னால் என்ன தெரியுமா சொல்லுவான் அப்பங்காரன்னா ஆத்தக்காரியா சொல்லும், நீ நல்லா படித்து சம்பாதிக்கணும். ஏன்டா பைத்தியக்காரன், மாடு மேய்ச்சி விவசாயம் பண்ணி பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி அவனை இன்ஜினியரு அது இதுன்னு படிக்க வைக்கிறான். அது படித்து போயிட்டு இன்ஜினியராக அது இதுன்னு படித்து ஸ்விக்கிலையும் ஜொமாட்டோவிலையும் போய் சோறு விற்கிது. ஏன்னா மாடு மேய்க்கிற விவசாயம் பண்ணுற பத்து லட்சம் இருபது லட்சம் சம்பாதிக்க உன்னாலேயே முடியணும் போது அவளை ஏன்டா போய் படிக்க வைக்கிற? பேசாமல் உங்கூடயே வச்சு விவசாயம் பண்ணால் விவசாயி தான் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஹீரோ. ஆமாம், விவசாயிகிட்ட பெரிய பெரிய ஆமாம் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் படித்தவங்களாம் வந்து காலில் கிடக்க போகிறா, அது நடக்க போகுது பாரு. அன்பானவர்களே, ஆமாம், சுதந்திரம் அடைவதற்கு முன்பு, ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு அது வேணாம், அது ரொம்ப நேரம் ஆகும், எவனும் பார்க்க மாட்டீங்க.
ஒன்றுமே கிடையாதுங்க. ஆமாம், அட ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னால் உலகத்தில் இந்த பெரிய வானுயர கட்டடம்லாம் சொல்கிறான் பாருங்க இன்றைக்கி, அதெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. அரசர்களுக்கு அரண்மனை இருந்தது, அரண்மனை பேஸ்மெண்ட்டில் தாங்க அதுக்கா இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒரு கோட்டையை கட்டுவான். அப்போது அதெல்லாம் வந்து பேஸ்மெண்ட்டாக மக்களுடைய உயிரெல்லாம் போட்டு ஆடு மாடு கோழி குரங்கு யானை கீனை குதிரை குதிரைலாம் யூஸ் பண்ணி கோட்டையை கட்டி மக்களை வந்து பேஸ்மெண்ட்டில் போட்டு கொன்னுட்டாங்க. ஒன்றுமே கிடையாது. உதாரணத்துக்கு சொன்னால் அந்த எல்ஐசி பில்டிங் இருக்குதுல்ல, அது ஒன்று தான் இருந்தது. ஏதோ ஆமாம் வெள்ளை இப்போ பிரிட்டிஷ்காரன் அடையாளமாக இருக்கணும்னு பதினாலு பில்டிங் ஒன்று கட்டி வச்சான். அதுக்கப்புறம் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ எண்பத்தி நாலு அடுக்கு மாடி கட்டடங்கள்லாம் இருக்குது. இருபதுக்கு தான் அங்கீகாரம் இருக்கும். That means what approval. மீதிக்கெல்லாம் approval இருக்காது. என்னைக்காவது புல்டோசர் வச்சு எல்லாத்தையும் உடைக்க போகிறான், இவன்லாம் ஓட போகிறான். இப்பவும் ஓடின்னு தான் இருக்கான். அன்பானவர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜான் பாஸ்கர் எல்லாம் பயங்கர ஸ்பீடு. இப்போ நான் இன்றைக்கி ஏதாவது சொல்கிறேன் வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது அறு இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து அது நடைமுறைப்படுத்தப்படுது. நானே பார்க்குறேன், என் பிள்ளைக்கு வந்து மைக்கேல் ஜாக்சன் பேர் வச்சேன். ஆமாம், எப்போ அந்த காலத்தில் அவன் அவன் பிறந்து இருந்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் மைக்கேல் ஜாக்சன் என் மச்சான் மயிருன்னு இந்து இந்துன்னு படத்தில் அந்த டான்ஸு மைக்கேல் ஜாக்சனே அப்புறம் தான் அந்த இங்கே இருக்கிற பசங்களுக்கு தெரியுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம இந்தியாவுக்கு அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப லேட்டாக வரும், இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ கழிவுகளை எல்லாம் இந்தியாவில் கொட்டுறான். இந்தியாவிலேருந்து எதையாவது அங்கே கொடுத்து கொட்டுறானா? ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? ஏங்க இட்லி இப்போ சுட சுட சாப்பிட்டா சூப்பருங்க. அட முடியல, நாளைக்கு வச்சு சாப்பிட்டா இட்லி உப்புமாவாக செஞ்சு சாப்பிட்லாம். தோசையை தோசையை திருப்பி போட்டாலும் தோசை தான், இப்படி போட்டாலும் தோசை தான். அதை மறுநாள் வச்சு ஆமாம் உப்புமா தோசையாக சாப்பிட முடியுமா? அப்படி தான் கழிவுகள், அவன் தூக்கி போட்ட கேமரா, அவன் தூக்கி போட்ட காரு, அதை எல்லாத்தையும் நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கின்னு ரிப்பேர் பண்ணி வேலை செஞ்சுருக்கிறோம். அடுத்த வீடியோவில் பேசுகிறோம், முக்கியமான வீடியோ. இப்போ அன்பானவர்களே, ஏன் வயது கொண்டவர்களை நீங்கள் போய் கேட்டிங்கனாக்கா, இந்த ப்ரூஸ்லி, அப்புறம் இந்த ஜெட்லி, அப்புறம் ஜாக்கி சானு, அவங்களுடைய இளமை காலங்களில் பார்த்தீங்கன்னா, ஆமாம் ஜப்பானோ சீனாவோ இன்னும் நிறைய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் கூடங்க சீனாவில் வந்து மிகப்பெரிய பெரிய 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 வாட் அப்பார்ட்மெண்ட்ஸுங்க எல்லாம் வந்து நாற்பது ஐம்பது எண்பதுன்னு சொல்லி காட்டின்னு இருந்தானுங்க. அவனும் போனியாவில் நிலநடுக்கம் அதுக்கு இது சொல்லி நான் சொன்னேன், இப்போ பாம்பு வச்சு எல்லாத்தையும் தகர்த்துட்டு அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு முன்னால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐடியா பண்ணானுங்க. என்ன பண்ணானுங்க? ஃபேக்ட்ரிஸ் எங்கே பார்த்தாலும் factory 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 factory. இன்றைக்கி அமெரிக்காவே அலற அளவுக்கு அவங்க உயர்ந்துட்டானுங்க. ஆமாம், சீனாக்காரனை மாதிரி ஒரு டூப்ளிகேட்டு தயாரிப்பு வேணாலும் பண்ண முடியுமா? அவர் சோனின்னா அப்படியே அச்ச சப்பு ரெண்டு மச்சான் இவனு தான் டூப்ளிகேட் நம்பர் ஒன்னாக இருக்கும். டூப்ளிகேட்டில் பெருமை பெற்றவன் பேர் பெற்றவன் யாருன்னு கேட்டால் அவன் சீனாக்காரன் தான்.
இப்படி இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாங்க, இப்போ சீனா வந்து பொருளாதாரத்தில் மிக கீழே போயிடுச்சு, பயந்து போய் கிடக்குது. அமெரிக்காவும் அப்படி தான், எல்லா நாடுகளும் அப்படி தான். பொருளா பொருளாதாரத்தில் பயங்கரமான அடித்தளத்துக்கு போய்விட்டார்கள். அவர்களுக்கே அந்நிலை என்றால் வளரும் நாடு இருபது வருடங்கள் போட்டு அவனுங்க கழிவுகளை வாங்கி துண்ணு நமக்கு என்ன நிலை பார்த்து பாருங்க. ரெண்டாவது எண்பத்தி ஐந்து சதவீதம் ஆமாம் பொருட்களை யார் சீனாக்காரன் தயார் பண்ணால் உலகத்துக்கே கொடுத்துன்னுக்குறான். நம்மளும் அதான் வாங்கி துண்ணுக்கிறோம். சீனாக்காரன் இல்லைன்னா நம்ம இல்லை. அன்பானவர்களே, இப்போது ஒரு நாலு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நாலு வீடியோ இல்லையா? அதில் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் உள்ளே வச்சுருக்கேன். ஆமாம், நல்லா நம்ம ஆளுங்களுக்கு அறிவே கிடையாது, அவங்களுக்கு புரியாது, அதனால நானே சொல்லிடுறேன். அதாவது என்னென்னா கல்வி, நாலு வீடியோலையும் கல்வி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது மாகாணம் இருக்குது, ஐம்பது யூனிவர்சிட்டிக்கு மேலே இருக்குது. இந்த ஐம்பது யூனிவர்சிட்டி தான் அமெரிக்காவை நம்பர் ஒன்னாக வச்சுன்னு இருக்குது. படிப்புக்கு தாங்க அங்கே எல்லாம் போகிறான், வேலை செய்யணும்னு கூட எவனும் போகிறது கிடையாது. உலக நாடுகள் இருக்கிற எல்லாரும் அமெரிக்காவில் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த யூனிவர்சிட்டிகள் அந்த மாதிரி. ஆமாம், கடைசியாக அவன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது அமெரிக்கன் ஒரு கண்டிஷன் வச்சுருக்கான். அது என்னன்னா, அவன் நம்ம அமெரிக்காவில் அவன் வாழ்ந்த நாட்களில் அமெரிக்காவை பற்றி சிறப்பாக ஒரு ஆர்டிக்கல் எழுதணும். ஆர்டிக்கல் மீன்ஸ் what? கட்டுரை. அமெரிக்காவை போற்றி புகழ்ந்து பக்காவாக எழுதணும். அப்படி எழுதுனா தான் பாஸ் பண்ணுவான், இல்லைனா பாஸ் பண்ண விட மாட்டான், தொட்டி விட்ருவான். அமெரிக்கா அவன் தன்னுடைய நாட்டை பற்றியோ வேறு நாட்டை பற்றியோ அவன் சிறப்பாக அந்த கட்டுரையில் எழுதிட்டான்னா சொல்ல முடியாது, தீன் போய் கொண்டாலும் கொண்டுடுவான். ஸோ அந்த நாட்டின் சிறப்பு, அதோடைய பெருமை, அதனுடைய அழகு, அதனுடைய அற்புதங்களை பற்றிய ஒரு கட்டுரை எழுதுனா பாஸ் பண்ணுவான். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களை, எதுக்கு இவ்வளோ மொக்க போடுறேன் விஷயத்துக்கு வந்துடுறேன். அதாவது ஆமாம், அமெரிக்கா அதிபர் ஜான் டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்கும்போது ஒரு தொண்ணூறு நாள் டைம் கொடுத்துருந்தார். அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் இருக்காங்க இல்லை, ஆமாம் ஆமாம், அவன் எவனோ எங்கள் நாட்டுக்குள்ளார இருக்கிறான், எங்கள் நாட்டை நாசம் பண்ணுறான், தீவிரவாதியா, நல்லவனா கெட்டவனா அயோக்கியனா, என்ன கருவம் இழவுன்னு தெரியல, வாங்க நல்லவங்க எங்கள் ஊருக்கு வாங்க, முறையான படி பேப்பர்ஸ் கீப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, வாங்க நல்லா படிங்க, எங்கள் நாட்டையும் நீங்கள் வளர்த்து விடுங்க, நீங்களும் அதனால் வளருங்கன்னு ரொம்ப அருமையாக அவர் சொல்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கிற நாதாரிகள், அதுவும் இந்த இந்திய நாதாரிகள் இருக்கான் பாரு, உலகத்தில் நம்பர் ஒன் அயோக்கியன் யாருன்னா அந்த இந்திய நாதாரிகள் தான். இவங்க தான் அங்கே போய் நல்லா இருந்த அமெரிக்காவை கற்றுட்டான். நல்ல வேளை அவர் பாவம் ஜான் டொனால்ட் ட்ரம்ப் ஜீசஸ் அவர்கள் அவரை வந்து வரவழைத்தார். என்று வேறு குட் ஃப்ரைடே, அதனால் வந்து அவர் எல்லா திருட்டு பசங்களையும் வெளியேற்றின்னு இருக்கிறார் அவங்க நாட்டு மக்களுக்கு. அப்படி இந்தியா நினச்சா இங்கே எவ்வளோ நல்லா இருக்கும் நினைக்க மாட்டான். இந்தியாவில் அந்த மாதிரி தோற்றுன்னு ஆரம்பித்தா ஒரு பையன் இருக்க மாட்டான், எவனுக்குமே முகவரி இல்லை, அட்ரஸ் இல்லை. அதனால் பழக்க வழக்கங்கள், திருடர்கள் அயோக்கியர்கள் என்ற பழக்கம் இருக்கிறது. அது நம்ம அப்பாவுக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
அன்பானவர்களே, யார் வீடியோ முழுசாக பார்த்தா தான் ஏதாவது புரியும், புரியுதுங்களா? இல்லை ஒன்றும் புரியாது. ஆமாம், அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் இப்போ கமல் சார் பேசுகிறாரு புரியுதா? ரஜினிகாந்த் பேசுகிறாரு புரியுதா? ஆ அட அஜித் விஜய் அவனா கூட இருக்கட்டுங்க. அட அந்த காலத்தில் பாலச்சந்தர் படம் அவனுக்கு அது புரியுமா? சரி அதை விட்டுருங்க. சிவப்பு ரோஜாக்கள் பாரதி ராஜா படம் இன்னமும் எனக்கு அது புரியவே புரியல. குத்துங்க முதலாளி குத்துங்க. எவன் பேசுறது எவனுக்கு புரியுது? அப்பா பேசுறது யாருக்கா புரியுதா? சரி அப்பாவுடைய புள்ள உதயநிதி பேசுகிறது அது யாருக்கா புரியுதா? இங்கே எவன் பேசுறதும் எவனுக்குமே புரியாது. அதுவும் என் பிள்ளைங்க இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கும்போது நல்லா குச்சின்னு இருக்கும், போதையில் இருக்கும். அது எங்கேருந்து புரியும்? என் பிள்ளைங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் ரொம்ப மாதிரி போட்டு அரு அருன்னு அறுத்துன்னுக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். கியூ என்னன்னு சொன்னாக்க, இந்த காலம் மிகவும் கொடூரமான ஒரு காலம். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, இப்போ நான் எப்படி உக்காந்துருக்கேன் பார்த்தீங்களா? ஆ பாருங்கள், கால் மேலே கால் போட்டுன்னு உக்காந்துருக்குறேன். சரியா? இப்போ என்ன விஷயம் அப்படின்னாக்க, ரொம்ப பேர் என்ன இங்கே அதான் நான் ஊ நான் வாழ்கிற ஊரில்னு வச்சிங்களேன், இதே மாதிரி கால் மேலே காலை போட்டுன்னு ஆ ஒரு குடியில் வீட்டுக்கு மேலே ஒரு குடியில் போட்டுக்கோ. என்னது ஒரு குடியில் போட்டுக்கிட்டு அந்த குடியில் உக்காந்துக்கோ, நாங்கள் எல்லோரும் வரோம், உன் தாடி செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த நித்யானந்தா, பிரேமானந்தா, அப்புறம் இந்த ஜக்கி வாசுதேவ், இந்த மாதிரி ஆ உட்காந்து நீ எதையோ பேசு, நீ பாட்டு சொல்லு, நீ பாட்டு ஐயோ நீ என்ன சொன்னாலும் சொல்லுப்பா, நாங்கள் பார்த்துக்கிறோம்ப்பா. ஆமாம், ட்ரஸ்ட்டு ட்ரஸ்டெல்லாம் பண்ணிடலாம்ப்பா, நல்லா செஞ்சிடலாம்ப்பா, எல்லாம் பிளாக் மணியாக வந்து கொட்டும், ஒயிட் மணியாக மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதே பெரிய நம்மளும் எங்கேயாவது ஃபாரின்ல கீழே போய் டிவி வாங்கிக்கலாம் அப்படின்னு ரொம்ப பேர் எங்களுக்கு சொல்லுவான். சரி அதை விட்டுருங்க. நான் பேசப்போவது இந்த புஸ்தகத்திலிருந்து நிறைய விஷயங்களை தயவு செய்து அடுத்த வீடியோ பாருங்கள். அன்பானவர்களே, இப்போ இந்த கூ இந்த இப்போ தான் கொஞ்ச காலமாக தான் இந்த இந்த என்னது இந்த சினிமாவும் இந்த அரசியலும் எப்படி இந்த நம்ம உலகத்தை நாசம் ஆக்கிச்சோ அதே மாதிரி தான் இந்த துறவிகளும். அதுக்காக இப்போ நம்ம வள்ளுவரெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. அவர்கிட்டலாம் நல்ல ஸ்டூடெண்ட்ஸுங்க இருந்தாங்க, ஏதோ ஒரு குடியில் போட்டுன்னு எப்படியோ வாழ்ந்துட்டார். இந்த ஜப்பானில் இருப்பானுங்க யார், இந்த ஜென் துறவிகள்னு சொல்லுவாங்க ஜப்பானில். அதெல்லாம் செம, எல்லாம் தீர்க்கதரிசி அப்படி இப்படி இருப்பான். அவனும் தீர்க்கதரிசியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் ரேஷன் அரிசி தான். அவன் வாழ்க்கை முன்னால் போய் பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்துருந்துருப்பான். ஏன் காசியில் போய் பாருங்க, கோடிக்கணக்கான துறவிகள் இருக்கா, எல்லாம் பொண்டாட்டி எல்லாம் அடித்து துரத்த போட்டவனுக்கு தான். யாரும் சோறு வேணும், என்ன பண்ணுறது, துறவியாக மாதிரி தான் ஆகணும். அப்படி தான் என்ன துறவி ஆக்கிறதுக்கு ரொம்ப பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் பேசட்டுமா? இவரை பற்றி தான் பேச போகிறேன். நாஸ்ட்ரடாமஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
அன்பானவர்களே, கடவுளை தேடாதீர்கள், அறிவியலை தேடுங்கள், சயின்ஸ். இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோமே, அது வேறு எங்கும் இல்லைங்க, நம் உடல் தான் பஞ்சபூதம். ஆமாம், இந்த உடல் ஆமாம் என்கின்ற நிலம், உயிர் என்கின்ற காற்று, வாயு, வாயு தானே, கோபம் என்கின்ற நெருப்பு, நல்ல எண்ணங்கள் என்கின்ற ஆகாயம், காட்டாறு அப்படி நீர் என்று என்கின்ற வாட் குளிர்ச்சி. நீர் வந்து என்ன பண்ணும், நெருப்பையும் அணைக்கும், சளியும் பிடிக்கும். அதனால் ரொம்ப தூரம் ஓடாதீங்க. பஞ்சபூதங்கள் that means நம்ம தான், நம்ம தான். அதுதான் அந்த அறிவியல். இந்த அறிவியலை கொண்டு எங்க சீனாவில் ஒரு ரெண்டு மூணு நாளாக மிக பயங்கரமான நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்று என்னமோ நடக்குது எங்கே பார்த்தாலும். இந்த ஜனவரியிலிருந்து நீங்கள் உலகத்தை சுற்றி நல்லா பாருங்கள், சுனாமி கினாமி அது லொட்டு லொஸ்கு அழிவு கிழிவு, மியான்மர் நிலநடுக்கம். நாம் இப்போ ஒரு மிகப்பெரிய வளையத்தில் மாட்டின்னு இருக்குங்க, அழிவின் வளையத்தில். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அன்பானவர்களே, உலகில் ஒரு மூன்று ஒலிகள் திரும்ப திரும்ப ஒலித்து கொண்டே இருக்கிறது. அது என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் ஹலோ ஹலோ, அது அதுக்கு அடுத்தது முகமது, முகமது எங்கே இருக்க? அதுக்கு அடுத்தது John, hey John, what you doing over there man? இந்த மூன்று ஒலிகள். அதுக்கு அடுத்தது பைபிளுக்கு அடுத்தபடியாக விட்டுறது இந்த புஸ்தகம். ஆமாம், ஆயிரத்தி ஐநூற்றி மூணில் ஆமாம் இவர் பிறந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறோ ஐம்பத்தி ஏழோ எட்டோ ஒம்போதோ இறந்து விட்டார். உள்ள இருக்குது. நானே ஒரு ஆயிரம் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு ஆயிரம் வீடியோக்கள் மேலே இவரை பற்றிய பழைய வீடியோங்களில் போனீங்கன்னா பார்த்து தெரியும். புதுசாக சொல்கிறதுக்கு எனக்கே போர் அடிக்குது. பாபா வாங்கி பார்த்தீங்கன்னா ஊர் உலகெல்லாம் பேசுது. பைபிளுக்கு அடுத்தபடியாக விற்ற புத்தகம் எதுவென்றால் இந்த புத்தகம். உலகத்தில் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் நெருப்பு இருக்குதோ அடுப்பு இருக்குதோ அது எனக்கு தெரியாதுங்க. இந்த புஸ்தகமும் பைபிளும் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, இப்போ என் விரல் இருக்கிற இடத்த பாருங்கள். இதை பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், மீண்டும் பூகம்பம் தெரியுதுங்களாங்க? ஸோ அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்றதை நான் படிச்சிடுறேன். ஆமாம், அமெரிக்காவுக்கும் பிரிட்டிஷ் தீவுகளுக்கும் இடையே உள்ள நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்தில் பூகம்பத்துக்கு இரையாகும் நடந்துங்கன்னு தான் இருக்குது. ஒருவேளை செயின்ட் ஜார்ஜ் தீவுகளை பிரிட்டிஷ் தீவுகள் என்று எடுத்துக்கொண்டால் பிரிட்டிஷ் நிலத்தில் பாதி நீரில் மூழ்கிவிடும். மே பதினைந்தாம் தேதி வாக்கில் சமாதான பேச்சு வார்த்தைகள் தோற்கும், அப்புறம் போர் வரும். இப்போது நீங்கள் நல்லா கவனிங்க. ஏங்க ஏற்கனவே ஆயிரம் வீடியோ மேலே போட்டிருக்கேன். பழைய வீடியோ எனக்கே போர் அடிக்குது இதை பற்றி பேசுறதுக்கெலாம். இப்போ நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதுங்க.
This is going on now. உலகம் முழுக்க இந்த மாதிரி பேர் அதிர்ச்சிகள், பேர் அதிர்வுகள், பேர் இடர்கள், பேர் அழிவுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தயவு செஞ்சு அடுத்த வீடியோ பாருங்கள். அன்பானவர்களே, இங்கே பாருங்கள், தேவாலயங்களில் கொள்ளை. ஸோ ஆமாம், நாஸ்ட்ரடாமஸ் அவர்கள் நூறு சதவீதம் சொன்னதெல்லாம் வந்து நடந்திருக்கானா? இல்லை, நான் சொன்னது மாதிரி தாங்க. ஆமாம், துறவி என்பவர்கள் யார்? இவர் ஜோதிடர், டாக்டர், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. உள்ள அந்த புஸ்தகம் வேணால் வாங்கி படிங்க, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆமாம், நான் சொன்ன மாதிரி தாங்க. துறவிகள் என்பது என்பவர்கள் யார்? ஆமாம் ஆமாம், துறவியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. எல்லாம் ரேஷன் அரிசி தின்னவன் தான். அதனால் நடக்கும், நடக்காமல் போகும். நம்ம புஸ்தகத்தை வந்து படி சொல்கிறோம், அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னாக்க இங்கே பாருங்கள், விடுதலை போராட்ட வீரர்களும் தலைவர்களும் டயானா, மர்க்குரி தேவதைகளின் ஆலயங்களிலிருந்து ஏராளமான தங்கத்தையும் வெள்ளியையும் சூறையாடுவார்கள். ஆலய நிர்வாகம் புதிய சிலைகள் வடிக்க சிற்பி ஒருவரை தேடும். விடுதலை இயக்கத்தினர் தங்கத்தையும் வெள்ளியையும் விற்று ஆயுதங்கள் வாங்குவார்கள். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பிரான்சின் அடுத்த அரசன் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. ஸோ நான் இதை நீங்கள் அந்த புஸ்தகம் கட்சின்னா வாங்கி படிச்சிங்க. ஆமாம், அப்புறம் நம்ம பிள்ளைங்க, நம்ம அப்பா நம்ம அப்பா இருக்கார்ல, அப்பா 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 ஆமாம், டாஸ்மாக்கில் போய் குடிச்சிட்டு அப்புறம் இன்ஸ்டாவில் நம்மளை ரொம்ப கலாய்ப்பானுங்க. சரி, அவங்கள விடுங்க, சின்ன பசங்க, சின்ன பசங்க, சின்ன கல்லில் பீப்பி துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்கள விட்ருங்க. பட் நான் ஒன்று சொல்லுகிறேன், நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பஞ்சபூதங்கள் என்பது நமது உடல். கடவுளை தேடாதீர்கள், கனவுகளை நம்புங்கள். கனவுகள் வந்து சயின்ஸ். அது உங்களுக்கு புரியல, புரிஞ்சுக்கிற காலம் இது. கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்குங்க. கனவுகள் ஒவ்வொரு உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் கனவு காணுகிறது. ஒவ்வொரு ஒரு ஒரு கனவும் வந்து உங்களுக்கு எச்சரிக்கை தருது. இந்த ஊரில் பூகம்பம் வரும், அந்த ஊரில் இது நடக்கும், பொண்டாட்டி செத்துருவா, அவ செத்துருவா, இவன் செத்துருவா, எல்லாமே அது கனவுகள் உனக்கு சொல்லுகிறது. நீ கனவுகளை நம்புவதில்லை, கனவுகளை நம்பு, கடவுளை தேடாதீர்கள். நாளைக்கு பார்க்கலாம்.